வாழ்வின் அடுத்த கட்டத்துக்கு நகர விரும்பினால் பிறரின் முடிவுகளை ஏற்காதீர்கள். கேள்வி எழுப்பி பழகுங்கள். கடந்த காலத்தில் நீங்கள் செய்த தவறை மறந்துவிட்டு அது தந்த பாடத்தை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதில் நீங்கள் உறுதியாக இருங்கள். பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க முயலாதீர்கள். அவற்றை எதிர்கொண்டு சரி செய்யுங்கள். உங்களின் இலக்கை அடைவதற்கான முயற்சியில் பின்வாங்காதீர்கள். நீங்கள் செய்யும் எந்த தப்புக்கும் சாக்கு சொல்லாதீர்கள். நிகழ்காலத்தை நினைத்து பெருமை கொள்ளுங்கள். நீங்கள் கடந்து வந்த பாசிட்டிவ் விஷயங்களை நினைத்து மகிழுங்கள். வாழ்வில் அடுத்த கட்டத்துக்கு நகர விரும்பினால் பிறரின் முடிவுகளை ஏற்காதீர்கள். கேள்வி எழுப்பி பழகுங்கள். கடந்த காலத்தில் நீங்கள் செய்த தவறை மறந்துவிட்டு அது தந்த பாடத்தை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதில் நீங்கள் உறுதியாக இருங்கள். பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க முயலாதீர்கள். அவற்றை எதிர்கொண்டு சரி செய்யுங்கள். உங்களின் இலக்கை அடைவதற்கான முயற்சியில் பின்வாங்காதீர்கள். நீங்கள் செய்யும் எந்த தப்புக்கும் சாக்கு சொல்லாதீர்கள். நிகழ்காலத்தை நினைத்து பெருமை கொள்ளுங்கள். நிகழ்கால நீங்கள் கடந்து வந்த பாசிட்டிவ் விஷயங்களை நினைத்து மகிழுங்கள். வாழ்வில் அடுத்த கட்டத்துக்கு நகர விரும்பினால் பிறரின் முடிவுகளை ஏற்காதீர்கள். கேள்வி எழுப்பி பழகுங்கள். கடந்த காலத்தில் நீங்கள் செய்த தவறை மறந்துவிட்டு அது தந்த பாடத்தை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதில் நீங்கள் உறுதியாக இருங்கள். பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க முயலாதீர்கள். அவற்றை எதிர்கொண்டு சரி செய்யுங்கள். உங்களின் இலக்கை அடைவதற்கான முயற்சியில் பின்வாங்காதீர்கள். நீங்கள் செய்யும் எந்த தப்புக்கும் சாக்கு சொல்லாதீர்கள். நிகழ்காலத்தை நினைத்து பெருமை கொள்ளுங்கள். நீங்கள் கடந்து வந்த பாசிட்டிவ் விஷயங்களை நினைத்து மகிழுங்கள். வாழ்வில் அடுத்த கட்டத்துக்கு நகர விரும்பினால் பிறரின் முடிவுகளை ஏற்காதீர்கள். கேள்வி எழுப்பி பழகுங்கள். கடந்த காலத்தில் நீங்கள் செய்த தவறை மறந்துவிட்டு அது தந்த பாடத்தை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதில் நீங்கள் உறுதியாக இருங்கள். பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க முயலாதீர்கள். அவற்றை எதிர்கொண்டு சரி செய்யுங்கள். உங்களின் இலக்கை அடைவதற்கான முயற்சியில் பின்வாங்காதீர்கள். நீங்கள் செய்யும் எந்த தப்புக்கும் சாக்கு சொல்லாதீர்கள். நிகழ்காலத்தை நினைத்து பெருமை கொள்ளுங்கள். நீங்கள் கடந்து வந்த பாசிட்டிவ் விஷயங்களை நினைத்து மகிழுங்கள். Thank you for வாட்சிங். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.